ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா, நேற்று வந்து ஈவினிங் வந்து செம்ம இருட்டிட்டு இருலோகமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கே கிளைமேட் அவ்வளோ அழகாக இருந்தது, சூப்பராக இருந்தது. உண்மையாலுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. நல்லா இருட்டிட்டு அப்படியே மழை பேஞ்சுதுன்னா கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் பெய்கிற அளவுக்கு இருந்தது. ஆனால் மழையே பெய்யல ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து எங்கள் ஓப்படியார் வீட்டில் வந்து வெண்டைக்காய் இந்த வெண்டைக்காய், கத்திரிக்காய், பச்சை மிளகாய் எல்லாமே தோட்டம் போட்டிருக்காங்க. உண்மையாலுமே வந்து காயெல்லாம் பெருக ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஒரு ஒரு காயும் நல்லா பெரிய பெரிய காயாக இருந்தது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இன்னும் பெருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்து நாங்கள் பறிச்சிட்டோம். ஏன்னா வந்து சாம்பாருக்கு பறிக்க சொன்னாங்க, சரின்ட்டு. என்ன தான் வந்து நம்ம காசு கொடுத்து கடையிலேருந்து வாங்கி சாப்பிட்டாலும் இயற்கையாக நம்ம செடி வச்சு நம்ம அதுலேருந்து அறுவடை பண்ணுறதுங்கிறது ஒரு தனி அழகு தான். ரொம்ப நாள் ஆசை. இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், நானும் இந்த மாதிரி தோட்டம் போடுவேன் கண்டிப்பாக. எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. மூணு தான் அறுவடை பண்ணோம் இன்றைக்கி. ஏன்னா போதும்னு சொல்லியாச்சு. ஏன்னா வந்து ஏற்கனவே ரெண்டு பறிச்சது இருக்குன்னு. அந்த கிளைமேட்டுக்கும் அங்கே இருக்க சுற்றி வயலுக்கும் சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு கத்திரிக்காய். யாரெல்லாம் இந்த மாதிரி வீட்டிலே தோட்டம் போட்டிருக்கீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் ஈவினிங் டைம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். மழை வந்து தூறலும் போட ஆரம்பிச்சிச்சு. ஆனால் வந்து மழை பெருசாக பெய்யல, கம்மியாக தான் தூறல் மட்டும் போட்டதோடு நின்றுடுச்சு. இந்தமாதிரி கிளைமேட் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதுக்குள்ளே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், மழை வர்றதுக்குள்ளே. ஏன்னா மழை பிடிச்சதுன்னா கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் பெய்யும். அதனால் வந்துட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதேமாரி யாருக்கு பிடிக்குன்னு கமெண்ட்.